தரிசனம் கண்டவர்க்கு மறு இல்லை வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை தரிசனம் கண்டவர்க்கு மறு இல்லை வரிசையுடன் அம்பல் அவன் வாழ்கின்ற தில்லை இரவு பகல் இரவிடா ஏகரச பக்தி இன்பம் உருமானந்த பொங்கி வரும் பக்தி பரவி வரும் அவன் அருகில் மாதி சித்தி பணிந்து வந்து சிற்றம் பலத்தை வலம் சுற்றி சொப்பனம் கொண்டு உலகில் தோன்றி வரும் வேதம் சொன்னதது நீ என்றபடியாகும் போதம் அற்புதம் மிருதங்கம் அது தாளம் கீதம் அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம் அல்லும் பகலோயாது அடியவர்கள் கோஷ்டி அரகராயன்ற மிருதவா நபரை ஓட்டி தில்லை வாழந்தனர்கள் கையெடுத்து கூப்பி சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி நல்ல திரு சாந்துணையும் அம்பிகையை போற்றி குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி ಗೋಪಾಲ ತೊಳು ನಡರಾಜಮೂರ್ತಿ